மாரியென வாழ்த்துக்களை பொழிந்த அனைவருக்கும் நன்றி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவு. பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு. நேற்றைய தேர்வில் பன்னிரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்து நான்கு மாணவர்கள் பங்கேற்கவில்லை என தகவல். பொதுக்கூட்டங்களில் பேசும்போது அரசியல் கட்சியினர் நாகரிகத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். தலைமை தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தல். தொகுதி பங்கீடு. திமுக விசிக இடையே இன்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை. தமிழகத்தில் தடையில்லா சீரான மின்சாரத்தை விநியோகிக்க வேண்டும். அமைச்சர் தங்கம் தென்னரசு உத்தரவு. பிரதமர் மோடியின் தாத்தா வந்தாலும் திமுகவை அழிக்க முடியாது. அமைச்சர் உதயநிதி பேச்சு. கட்சி தலைமை எந்த தொகுதியில் போட்டியிட சொன்னாலும் போட்டியிடுவேன். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. அரசு மருத்துவமனைகளில் செயற்கை கருத்தரித்தல் மையம். உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தமிழ்நாடு அரசு தகவல். அதிமுகவுக்கு வாக்களித்து பழக்கப்பட்ட மக்கள் மதவாத கட்சியான பாஜகவை ஏற்க மாட்டார்கள். அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கருத்து. அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுக்கு எதிரான தேர்தல் விதிமீறல் வழக்கு ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. போதைப்பொருள் விற்பனையை இரும்பு கரம் கொண்டு அடக்க தமிழக அரசு முன்வர வேண்டும். டிடிவி தினகரன் வலியுறுத்தல். பெங்களூருவில் பிரபல உணவகத்தில் வெடிப்பு சம்பவம். எட்டு பேர் காயம். பெங்களூருவில் உள்ள ராமேஸ்வரம் கஃபே ஹோட்டலில் வெடித்தது வெடிகுண்டுதான். கர்நாடக முதல்வர் சித்தராமையா பேட்டி. மோடியுடனான சந்திப்பு மரியாதை நிமித்தமானது. எந்தவித அரசியலும் பேசவில்லை என மேற்கு வங்க முதல்வர் மம்தா விளக்கம். தமிழகத்தில் மார்ச் ஆறாம் தேதி வரை வறண்ட வானிலையே நிலவும். வானிலை மையம் தகவல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.